Behindwoods Gold Icons 2024ல் நம்ம manimegalai அவர்களுக்கு சூப்பரான ஒரு அவார்ட் கொடுத்துருக்காங்க. பெஸ்ட் ஃபீமேல் ஆங்கர், பெஸ்ட் என்டர்டைனரும் கூட அவங்க இல்லையா? ஸோ அவங்களுக்கு அவார்ட் கிடச்சது ரசிகர்களுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். அண்ட் அந்த அவார்டை வாங்கினதுக்கப்புறம் அவங்க வந்து என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, எல்லாருக்குமே தெரியும் எங்களுடைய மேரேஜ் வந்து ஒரு லவ் மேரேஜ் தான், ரெஜிஸ்டர் மேரேஜ் தான் நாங்கள் வந்து பண்ணிக்கிட்டோம். வீட்டை எதிர்த்து தான் நாங்கள் வந்து பண்ணிக்கிட்டோம். ஆரம்பத்தில் ரொம்பவே கஷ்டப்பட்டோம். எங்கள் அப்பா அம்மா, ஐ மீன் எங்கள் வீட்டில் வந்துட்டு யாருமே வந்து பேசாமல் தான் இருந்தாங்க. 3 வருடங்கள் கழித்து தான் நாங்கள் எங்ககிட்ட வந்து பேசினாங்க. ஸோ நாங்கள் நிறைய சிரமங்களில் எல்லாத்தையுமே நாங்கள் வந்து அனுபவிச்சாச்சு. பட் ஆனாலுமே அந்த மாதிரியான ஒரு கஷ்ட காலத்துலேயும் எங்களுக்கு இந்த வியூவர்ஸ், ஃபேன்ஸ் இருக்காங்க இல்லையா, அவங்க எல்லாரும் ஒரு ஒரு கமெண்ட் போடுவாங்கல்ல, நாங்கள் இருக்கோம்க்கா நீங்கள் கவலைப்படாதீங்க, நாங்கள் இருக்கோம்ண்ணா நீங்கள் கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு சூரியவம்சம் ரேஞ்சுக்கு வந்து எங்களையும் தூக்கி வச்சு பேசி எங்களை வந்து ஊக்குவிச்ச அத்தனை மெம்பர்ஸ் எல்லாருக்குமே நான் இந்த ஒரு மேடையில் நான் ரொம்ப ரொம்ப நன்றியை சொல்லிக்கிறேன். ஏன்னா காசு பணம் கொடுத்து உதவுறதில்லை வாழ்க்கை, இந்த மாதிரியான ஒரு ஒரு ஆறுதலான வார்த்தைகள் வந்து சொல்லி அந்த நேரத்தில் எங்களை வந்து ரொம்பவே ஊக்குவிச்சது இந்த வார்த்தைகள் தான் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அண்ட் என்னுடைய இர்ரெஸ்பான்சிபிள் ஹஸ்பண்ட் ஹுசைன் வந்து ஃப்ரெண்ட்ஸோட வெளி டூருக்கு போயிருக்கான். பொண்டாட்டி அவார்டு வாங்குறத கூட வந்து பார்க்கல, என்ன பண்ணுறது அவனை வச்சுக்கிட்டு. பட் எனிவேஸ் ஹுசைன் நானும் சேர்ந்து உங்கள் எல்லாருக்குமே நாங்கள் நன்றி சொல்கிறோம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருந்தாங்க. ஸோ நிஜமாலுமே க்யூட் கப்புள் தான், ரொம்பவே பிரேவான கப்புளும் கூட. கஷ்டப்பட்டு முன்னேறி இப்போ ஒரு வீடும் வாங்கி அதற்கு பாலும் காய்ச்சின்னு அவங்களோட லைஃப்பில் முன்னேற்றத்தை மட்டுமே இவங்க பார்க்கணும் அப்படின்ற மாதிரி தான் எல்லோருமே அவங்களுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள்.